சாமி, இது என்ன சாமி வெள்ளையா என்னமா கையில் கொடுக்குறீங்க?
வெள்ளையாக வச்சுருக்கா.
ஆ
இது வந்து சங்கு பாசானம்னு சொல்லுவாங்க, வெள்ளை பாசானம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ சரி.
இது வந்து சங்கு பாசானம். வெள்ளை பாசானம் வந்து இப்போ கிடைக்கிறது இல்லை. அதனால் சங்கு பாசானத்தை காட்டுற நேர்களே, இது வந்து குரு பகவானுடைய ஆதிக்கம் உள்ளது.
ஆ சரி.
குரு வந்து 16 வருஷம் வருவார்.
ம்.
அதுக்கு சண்டைக்கு இல்லை, 16 வருஷம் தசையாக வருவார்.
சரி. எஸ்ஐயா வருவார்.
ஆமாம், மீனமும் தனுசும் அவருடைய சொந்த வீடு.
ஆ சரி.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் இவருடைய பாசானம் வந்து வெள்ளை பாசானம்னு சொல்லியிருக்கோம்.
ஆ
அதே மாதிரி எவ்வளோ பாசானம் கிடைக்காது, சங்கு பாசானம்னு சொல்லியிருக்கோம்.
ஆ
அப்புறம் மூலிகை பூராமே மஞ்சள் கலர் பூக்கிற அத்தனை பூரா இவருடைய கண்ட்ரோலில் இருக்குது.
சரி.
நோய் நொடிகளை தீர்க்கக்கூடியது.
ஆ
இவருடைய நோய் வந்து என்ன நோய் தெரியுங்களா?
ஆ
ஹார்ட் அட்டாக், இதய சம்மந்தப்பட்ட நோய் பூரா இவருடைய நோய், புரியுங்களா?
சரிங்கப்பா. ஆ
அதுக்கெல்லாம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட சாப்பிட்டோம்னா நோயெல்லாம் காணாமல் போயிடும்.
ஆ
அது மட்டும் இல்லாமல் இவர் ஞானிகளையும் யோகிகளையும் முனிவர்களையும் வளர்க்கக்கூடியவர், நல்லதை செய்யக்கூடியவர்.
ஆ சரி.
தேவகிரகத்தில் குரு பகவானாக இருக்கார்.
ம்.
வியாழன்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை காலை 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9, விடியற்காலம் 3 to 4, இந்த மாதிரி ஓரைகளை அவர் குரு ஓரைன்னு சொல்லுவாங்க. அந்த ஓரையில் வியாழக்கிழமை அன்றைக்கி நெய் விளக்கு போட்டு கொஞ்சம் சக்கரை வாங்கி சுண்டக்கலை வாங்கி 3 நெய் விளக்கு போட்டு 2 விழுவு தலை போட்டு தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம காரியம் பூரா சித்தியாகும்னு சொல்லி சித்தர் பேர் வலியுறுத்திருக்காங்க. அது போல செய்யணும்.
சரி.
செஞ்சால் எல்லா காரியம் சித்தியாகும், நோய் நொடியிலிருந்து விடுதலை கிடைக்கும்.
ஆ ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃபுல் பவரானவர், நல்ல வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது, நல்லது செய்யக்கூடியது. அதாவது நட்பாக இருந்துச்சா நல்லது செய்வார்.
ம்.
பகையில் போய் மாட்டிக்கிட்டான்னு வச்சுக்க, ஹார்ட் அட்டாக்கு, அந்த அட்டாக்கு, இந்த அட்டாக்கு, எல்லா அட்டாக்கும் வந்துடுவார்.
ஆ சரி.
புரியுதா? அதுக்கெல்லாம் இது நம்ம செய்யணும். இவருடைய பாசானம் இது என்ன செய்யும் சொல்லிடலாமா?
சொல்லிடலாம் சாமி.
அதுக்கு முன்னாடி இரவு வேண்டிக்கலாம்.
கண்டிப்பாக.
ஓம் ஸ்ரீ கைலாச கம்பளி சட்டமில்லாத திருமலை வைக்கிற சகோதர அவசியம் எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நல்ல வீட்டு நோயற்ற வாழும் குறைவிட்டு செலுத்திக் கொடுக்கட்டும். இந்த கால சேனலை பார்த்துக்கொண்டு என் உயிரின் மேலே ரத்த சொந்தங்கள், சித்தத்துங்கள், மாதாபிதா குருதேவங்கள், சகோதரர்கள், நேயர்கள் அனைவருக்கும் உடைய குலத்தாருக்கும் அந்த வேதனை பிள்ளை விநாயகர் ஆசியும் வினயலத்தை தூச்ச முருகப்பெருமான் ஆசியும் நோயற்ற வாழும் குறைவற்று செலுத்தி கொடுத்து சிவசக்தி சிவசக்தி ஆசியும் அகில உலகிற்கு அனைத்து குலதெய்வங்கள் ஆசியும் வராகி அம்மா தாயுடைய ஆசியும் வாழை சொறிவோட தாயுடைய ஆசியும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு பாண்டிமணி அனைத்து கருப்புடைய ஆசியும் பரிவராக கழித்து வல்லாண்டு வல்லாண்டு பலக்கூடிய நோயற்ற வாழும் குறைவற்று செலுத்த இறைவன் அல்பிட்டு வாழ்த்து வழங்கி இந்த பதிவு படுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேர்களே, இதனுடைய பாசானம் யார்? குருவோட பாசானம். குருவோட பாசானம் தானே சொல்லியிருக்கோம்.
ஆமாம்.
குருவோட பாசனம் வந்து என்னென்னா வெள்ளை பாசானம். இது என்ன நோயை நீக்கும் அப்படின்னா உடலில் உள்ள ஜீவ காந்த அலைகள், மைக்ரோ பாயிண்டில் இருக்கக்கூடிய ஜீவ காந்த அலைகளை முறைப்படுத்தவும், அங்கிட்டு இங்கிட்டு ஓடிச்சா முறைப்படுத்தணும். மருந்துக்கு வீரியத்தை கொடுத்து உடலில் உள்ள உடலையும் மருந்தையும் முறைப்படுத்தி, கூட குறையிருந்தால் சரிப்படுத்தி, அதனை கொண்டு குறிப்பாக உடலின் நோயின் வெப்பத்தையும் உயிரின் வெப்பத்தையும் சேர்த்து முறைப்பிடித்து செயலாற்றி நோயின்றி வாழ வழிவகுக்கும் அரிய பெரிய மூலக்கூறு பொருளாகும். அப்போ என்னென்னா நம்ம நோயிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய காந்த அலைகளை இங்கே காந்த அலைகள் இல்லாமல் போச்சுன்னா அந்த காந்த அலைகளை உற்பத்தி பண்ணிடணும். காந்த அலைகள் கூட போனாலும் அந்த காந்த அலைகளை குறைச்சி நார்மலாக்கக்கூடிய அற்புதமான வேலைகள் செய்யக்கூடிய குரு பகவான். குரு பார்த்தாலே கோடி புண்ணியம், அப்படி தானே? அப்போ குரு பார்த்தாலே கோடி புண்ணியம். குரு தசை இருந்தால் நல்ல விஷயம். குரு தசை பகையாக பற்றி ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் செய்யாது.
அதனால நேயர்களே, குரு பகையாக இருந்தால் இந்த மாதிரி விஷயத்தை செய்யலாம். குரு நற்பலத்தில் இருந்தால் இந்த மாதிரி விஷயத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும்.
அதிகமாக
அதனால் நல்ல விஷயங்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் நம்ம செல்வோம். அப்பேற்பட்ட வேலைகள் செய்யக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குரு வெள்ளப்பாசானத்துலேருந்து இது பாருங்கள், இந்த வெள்ளப்பாசானம் என்று இப்போ தான் சொல்லியிருக்கோம். இதை பாருங்கள், கொடுங்க கொடுங்க. பார்த்தீங்களா? இதே வெள்ளைப்பாசானம், அது தங்க பாசானம். வெள்ளைப்பாசானம் இப்போ கிடைக்கிறதில்ல, அது உங்களுக்கு காட்டுறோம் அடுத்த பதிவில். இதுதான் அந்த வெள்ளைப்பாசானத்துலேருந்து எடுக்கப்பட்ட ரசமணி. இந்த இதுலேருந்து சத்து பிரித்து இந்த மணி போட்டிருக்கோம். இந்த மணி போட்டுக்கிட்டால் என்ன நடக்கும்? இப்போ சொன்ன அனைத்தும் நடக்கும். காந்த அலைகளை தூண்டி கொடுக்கும். உடல் உள்ள நோயோட வெப்பத்தையும் அனைத்து ஜவ்வு நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்களையும் காற்று சம்மந்தப்பட்ட நோய்களை தீர்த்து சகல சௌபாகியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மூலிகை. மூலிகை என்ன சொல்கிறாங்க சித்திர பெருமக்கள், இதுக்கு பரிபாஷையை வச்சு, அதனால் தெரியாமல் ஆகிட்டோம்னு. அதனால் இதுக்கு பேர் ரசமணின்னு சொல்லுவான். ஆனால் இதிலிருந்து சத்து பிரித்து எடுத்து செய்யக்கூடிய மணியாகும்.
எடுக்கப்பட்டவங்க
அதனால் அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய இது இடுப்புலையோ உடல்லையோ போட்டுக்கிட்டோம்னா சகல சௌபாகியத்தை கொடுக்கும். அந்த 16 வருஷம் நடக்கக்கூடிய தசாபதிகள் கெடுதல் செஞ்சாலும் நல்லது செய்ய ஆரம்பிக்கும். பிளான்ட்டு கதிர்வீச்சு பிரகாரம் நோய் நொடிகள் இல்லாமல் தடுக்கும். அது பிரகாரம் இது சம்மந்தப்பட்ட மருந்து இதுலேயே செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். அந்த மருந்து நம்ம கையில் வச்சுருக்கோம். எல்லாம் சாப்பிடும்போது நோய் நொடிகள் இல்லாமல் தடுக்கும் என்று கூறிக்கொள்கிற நேயர்களே, அப்பேற்பட்ட விஷயங்கள் தான் இங்கே சொல்லியிருக்கோம். ஏன்னா இன்னும் அரிய பெரிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இருந்தாலும் இது முதல் பதிவு நவக்கிரகத்தில். இரண்டாவது பதிவில் நிறையா விஷயங்களை சொல்வோம் என்று கூறிக்கொண்டு இதில் வந்து இன்னும் நிறையா மஞ்சள் கலர் பூக்கிற பூராமே ஆவாரம் பூ இருக்குது. இன்னும் நிறையா பூக்கள் இருக்குது. அத்தனை பூக்களையுமே இவருடைய ஆதிக்கம் இருக்குது. இதை சாப்பிடும்போது சர்க்கரையெல்லாம் குறைஞ்சி வச்சு ஏற்கனவே சொல்லுவாங்க. ஏன் சர்க்கரை குறையும்னா, சர்க்கரையை கொடுக்கக்கூடிய யாருன்னா இது சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கு எதிரி ஆப்போசிட் இவர் தான். அவர் நவகிரகத்தில் பெரிய ஆள் அசுர வர்க்கம், இவர் நவகிரகத்தில் பெரிய ஆள் தேவ வர்க்கம். ரெண்டு பேரும் சமமாக இருக்கும்போது அந்த நோய் நொடியிலிருந்து தப்பலாம் அப்படின்னு சொல்லி கிரக ரீதியாக சொல்லியிருக்காங்க. 6ஆம் இடம் 8ஆம் இடம் நோய்க்கு அறிவு.
சரி.
6ஆம் இடத்தை கவனிக்கல, 8ஆம் இடம் ஆயில பிடிப்பார். அதனால் இந்த 6 8 இந்த மாதிரி இடத்துல கிடினா நமக்கு கவனம் செலுத்தி அதுக்குண்டான மருந்தை சாப்பிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய பார்வை 5 7 9 பார்வை. குரு இங்கேருந்து 5 7 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 5ஆம் பார்வையாக பார்ப்பார். அந்த மாதிரி பார்வை பார்த்தா நோய் நொடிகள் வரவிடாமல் தடுக்கும். அது பார்க்கலைன்னா நோய் வரும். அதுக்குண்டான மருந்தை நம்ம சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம்னு நேயர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா சகல சௌபாகியத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அதுக்கு இந்த வேலைகள் செய்யும்போது குழந்தை பாக்கியத்தை நீசமாக இருந்தாலும் பகையாக இருந்தாலும் வேலையை செஞ்சு நம்ம குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாங்களே, அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய குரு பகவானுடைய ஆதிக்கம் இதில் இருக்குது. இதில் விஷயத்தை சொல்லியிருக்கோம். அடுத்த பதிவில் இன்னும் விளக்கமாக நம்ம சொல்வோம் என்று கூறிக்கொண்டு இது வரைக்கும் பார்த்து கொண்டிருந்த அன்பான நேயர்கள் அனைவருக்கும் இந்த குரு பகவானுடைய ஆதிக்கத்தை இன்னும் அடுத்த பதிவில் இன்னும் விரிவாக சொல்ல, ஏன்னா சில விஷயங்கள் வந்து சில பொருளெல்லாம் அங்கே அங்கே வச்சுருக்கோம். அந்த பொருளெல்லாம் எடுத்து நேரடியாக காமிக்கிறதுக்காக தான் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நேயர்களே. அதனால் அடுத்த பதிவில் இன்னும் விளக்கமாக விரிவாக பொருளோடு காட்டுறோம் என்று கூறிக்கொண்டு இது வரைக்கும் பார்த்துக்கொண்ட அன்பான நேயர்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு சின்ன விண்ணப்பத்தை சொல்லிக்கிருக்கோம். இன்னும் ஏன்னா சுற்றுச்சூழலை பாதுகாக்கணுங்கிறதா, வேறு ஒன்றும் கிடையாது. சித்தர் பெருமக்களும் முருகப்பெருமானும் அந்த அகத்திய பெருமானும் பாதுகாத்த மூலிகை வனங்கள்லாம் நிறைய அந்த காலத்தை பாதுகாத்திருக்காங்க சுற்றுச்சூழலை. அதே போல் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அகில உலகில் இருக்கின்ற அனைத்து பாரத பிரதமர் கொண்டு, அனைத்து துறை அமைச்சர்கள் கொண்டு, அனைத்து துறை அதிகாரிகள் கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு சொல்லி நமது மாநில அமைச்சர் கொண்டு, மத்திய அமைச்சர் கொண்டு, அனைத்து துறை அதிகாரிகள் கொண்டு நமக்காக பாடுபட்டு அன்றிலிருந்து இன்று வரைக்கும் மரங்களை நல்லா சொல்லியிருக்காங்க. என்னென்னமோ நாட்டு நல திட்டங்கள் உதவிகள் நிறையா செஞ்சுருக்காங்க நாட்டு மக்களுக்கு. ஆகையினால அவர்களுக்கெல்லாம் இந்த நேரம் திருப்பாந்தோட்டு வணங்கி கேட்டுக்கிறோம் காணா காண சேனல் மூலியமாக. அதே போல் அவர்களோட சேர்ந்து நாமும் பயணிப்போம், அவர்கள் சொன்னபடி கேட்போம் என்று கூறிக்கொண்டு வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மூலிகைகளை வளர்ப்போம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரும் வந்து விடைபெறுகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தான் Varadarajan compound, RMDC colony, Thiruvalluvar school ஏற்ற மாதிரி வீடுங்க. ரெட்டியப்படிக்கு அடுத்த ஸ்டாப்பு. ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்துவாங்க. உங்களுக்கு இது மாதிரி விஷயங்கள் தெள்ளந்தெளிவாக காட்டி தருவோம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரும் வந்து விளைகிறோம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்க்கை வாழ்கிற வாழ்த்தி வழங்கி விடுகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ரசவாத பாலகிருஷ்ணனும், மரத்துக்குளம் கருணாநிதியா, கேரளாவிலிருந்து முருகனையா சிஷியன் என்று வாழ்த்தி வழங்கி விடுகிறோம். நன்றி நன்றி, வணக்கம் ஐயா.